ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் வந்து வல்ல கோட்டை போகலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி காலையிலே பஸ்ஸை பிடிச்சி கிளம்பிட்டேங்க. மணி நான் வந்து இறங்கும்போது வந்து ஒரு பதினொன்றரை இருக்கும்னு நினைக்கிறேன். பயங்கர வெயில். அப்படியே கிராஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, நாங்கள் சின்ன வயசில் வந்து இந்த கிளி ஜோசியம் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் இப்போல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. யாரோ ஒருத்தர் மட்டும் வச்சுன்னு அந்த கிளியை வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தார். வெயில் தாங்கவே முடியல. ஆக்சுவலாக இங்கெல்லாம் கொஞ்சம் நிறைய கூட்டம் இருக்கும். ஆனால் இன்றைக்கி கூட்டமே இல்லை இந்த இடத்துலலாம். இந்த சைடு கிராஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, இந்த கைரேகை பார்க்குற அந்த அம்மா உட்காந்துட்டு இருந்தாங்க. இவங்க கூட ஒரு நாலஞ்சு பேர் இந்த இடத்துல பார்த்துருக்கேன். ஆனால் கிளி ஜோசியம் வந்து நான் ரெகுலராக வரும்போது அவ்வளோவா பார்த்ததில்ல. அவர் ஒருத்தர் தான் நான் பார்த்தேன். அப்படியே நடந்து போகும்போது பார்த்திங்கன்னா நடக்கவே முடியல. ஏற்கனவே நம்ம வேறு தலையில் மொட்டை வேறு அடிச்சிருக்கிறேன்னா, இந்த மொட்டையோட கேப் வந்து என்னாச்சுன்னா, ஒரு லாஸ்ட் ஒரு இடத்துல போகும்போது மிஸ் ஆயிடுச்சு, வண்டியில் பறந்துடுச்சு. அதனால் புது கேப் வாங்கவே இல்லை. அதனால் இந்த மொட்டை தலை வச்சுட்டு என்னால் இந்த வெயிலில் நடக்கவே முடியல. எப்படி இருந்தாலும் வந்து முருகரை பார்க்கணும் அப்படின்றதுனால வந்து அப்படியே அந்த வெயிலே நடந்து போனேங்க. போகும்போது பார்த்திங்கன்னா கோயில்கிட்ட போனோன்னே சரியான ரஷ்ஷு போல் இருக்குது. இன்றைக்கி பயங்கர ரஷ் இருக்குன்றது நல்லாவே தெரியும். ஏன்னா வெளில வண்டி பார்க்கிங் அப்புறம் செப்பல்ஸ் எல்லாம் பார்க்கும்போதே நல்ல தரமான கூட்டம் இன்றைக்கி இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆகுன்ற மாதிரி தான் நான் உள்ளுக்குள்ளேயே நடந்து போனேன். உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது எப்போவுமே வந்து இந்த சைடு விநாயகர், இந்த சைடு முருகர் இருப்பார். அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு நமஸ்காரத்தை வந்து பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து நான் எதுவுமே வாங்கிட்டு போகல. ஏன் அப்படின்னா நம்ம கையில் காசாக கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு பிளான். இல்லைன்னா நான் எப்பவுமே செவ்வரளி பூ வந்து வாங்கிட்டு போவேன். ஆனால் இன்றைக்கி வாங்கலை. தெரியல எனக்கு ஏன்னு தெரில. எனக்கு உள்ளே போகும்போது வந்து பூ வாங்கணும் அப்படின்னது தோணல. ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா தாங்க இருந்தது விரைவு தரிசனம். இப்போ வந்து நூறுரூபா மாற்றிட்டாங்க போல் இருக்குது. அதனால் நம்மளால் நூறுரூபா கொடுத்து போகிற அளவுக்கோ இல்லை ஐம்பது ரூபா கொடுத்து போகிற அளவுக்கு நமக்கு வசதி கிடையாது. நம்ம எப்போவுமே வந்து பொது தரிசனத்தில் போய் தான் வந்து பழக்கம் அப்படின்றதுனால, ஏன்னா வந்து நம்ம சாமிக்காக இவ்வளோ தூரம் பஸ்ஸை பிடிச்சி நின்று வரோம், சுவாமிக்காக ஒரு ஒரு மணி நேரம் நிற்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்றதுனால பொது தரிசனத்திலே போகலான்னு சொல்லிட்டு அப்படி போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கூட்டம் சரியான கூட்டமாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு வந்து அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதுனால லைன் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. எனக்கு கரெக்டான டைம் தெரில. நான் இங்கே போனோன்னே தான் பார்த்தேன் டைம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினொன்று ஐம்பது இல்லை பதினொன்று ஐம்பது இருக்கும் நான் வந்து உள்ளே இந்த லைனில் நிற்கும்போது. அப்படியே சுவாமியை பார்க்கறதுக்கு அப்படியே நின்றுட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு தெரியவே இல்லை, ஏன் அப்படின்னு தெரில. கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது வந்து நான் நார்மலாக தாங்க இருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே பயங்கரமாக என் கண்ணில் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு, ஏன்னு தெரில. அப்புறம் வந்து சுவாமியை வந்து பார்த்ததுக்கப்புறமா வந்து எப்போவுமே இங்கே வந்துட்டோம் அப்படின்னா அன்னதானம் சாப்பிடாம போனால் எப்படி, அதனால் கடகடன்னு ஓடி போய் வந்து லைனில் நின்னேன். ஒரு ஒரு மணிக்கு பன்னெண்டே முக்காவுக்கு நான் லைனில் நின்னேன். ஒரு மணிக்கு லைனை திறந்தாங்க. ஆறாம் நம்பர் டோக்கர் கொடுத்தாங்க. வாங்கி வச்சுட்டு சாப்பிட உட்காந்தாங்க. ஏன்னா எனக்கு வந்து எல்லா கோயிலுக்கும் போகும்போது அன்னதானம் சாப்பிட்றது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் கோயிலில் வந்துட்டு அன்னதானம் சாப்பிடாம இருந்தால் எப்படி? சூப்பரான ஒரு சாம்பார் சாதம் கூட வந்து தொட்டுக்க ஒரு பொரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து ப்ளீஸ் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.